அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வசந்த பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷியாமலா நவராத்திரியில் மிக முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீ பஞ்சமி, வசந்த பஞ்சமி, இதை தொடர்ந்து ரத சப்தமி அப்படின்றது வந்து நமக்கு ஆரம்பமாகும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அதாவது வசந்த ந இந்த ஷியாமலா நவராத்திரி ஆரம்பமாகி நாளைய தினம் நான்காவது நாளாச்சே, எப்படி இந்த வசந்த பஞ்சமி வரும்? வசந்த பஞ்சமி அப்படின்னா ஐந்தாவது நாள் ஆகுமே அப்படின்ற ஒரு சந்தேகம் வரலாம். இதில் இரண்டு விதமான பஞ்சாங்கங்கள் இருக்குது. அதில் ருக் கணித பஞ்சாங்கம், அதன்படி நாளைய தினம் பஞ்சமி, அதாவது ஸ்ரீ பஞ்சமியை ஆச்சரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. முடிந்தவர்கள் நாளைய தினம் செய்யுங்க, முடியாதவர்கள் திங்கட்கிழமையும் இந்த ஸ்ரீ பஞ்சமியை வந்து நாம் செய்யலாம். ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னா என்ன, இந்த நாளில் நாம் என்ன பூஜை செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து குழந்தைகளை வந்து பள்ளியில் சேர்ப்பதற்கு ஒரு நாள் பார்ப்பாங்க. அந்த நாள் அந்த குழந்தையினுடைய அந்த நட்சத்திரத்திற்கு பொருந்துற மாதிரி, அதாவது தாராபலம் அப்படின்னு சொல்லுவாங்க, பொருந்துற மாதிரி இருக்கணும் அந்த நாள். அந்த மாதிரி இருக்கின்ற நாளில் வந்து குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பது அக்ஷராபியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்ஷரா அபியாசம் அதாவது கற்றுக்கொள்வது. அக்ஷரம் அப்படின்னா எழுத்து, அபியாசம் அப்படின்னா கற்றுக்கொள்வது. இது எல்லாம் சேர்ந்து தான் அக்ஷராபியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து விஜயதசமி என்று செய்வாங்க. அந்த மாதிரி உங்களுடைய குழந்தைகளை முதல் முறையில், அதாவது முதல் முதலாக நீங்கள் பள்ளியில் சேர்க்கணும் அப்படின்னா நாளைய தினம், அது இல்லை அப்படின்னாக்கா திங்கட்கிழமை ரொம்ப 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 சிறந்த நாள். இந்த நாளில் இந்த மாதிரி எதையும் நாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. விஜயதசமி மற்றும் இந்த ஸ்ரீ பஞ்சமி என்று பார்க்க வேண்டிய திதி, வார, நட்சத்திர, யோக கரணங்களை பார்க்க வேண்டியது கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இன்னும் சில இடங்களில் எது எப்படியாக இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த குழந்தையின் நட்சத்திரம் பொருந்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த ஸ்ரீ பஞ்சமி என்று இந்த வித்யா அபியாசம் ஆரம்பம் செய்வதற்கு ரொம்ப சிறப்பு பொருந்திய நாளாக கருதப்படுகின்றது. உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு இந்த வித்யா ஆரம்பத்தை நாளையோ அல்லது நாளைய மறுநாளோ செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியினுடைய ஆவிர்பாவம் நமக்கு இரண்டு நாட்கள் தெரிகின்றது. எது அப்படின்னு கேட்டால் அந்த சாரதா நவராத்திரி, சரண் நவராத்திரின்னு சொல்லுவாங்க. அப்போ வருகின்ற மூலம் நட்சத்திரம் அன்று அப்போ வந்து இந்த அதாவது சரஸ்வதி தேவியினுடைய அந்த அவதார நாளாக கருதப்படுகின்றது. அதை தொடர்ந்து இந்த ஸ்ரீ பஞ்சமியும் சரஸ்வதி தேவியினுடைய அவதார நாளாக கருதப்படுகின்றது. இந்த இரண்டு நாட்களும் சரஸ்வதி தேவியினுடைய ஆவிர்பாவம் நடந்ததாக கருதப்படுகின்றது. அப்போனா எப்போ அப்போதான் பிறந்தாங்களா அப்படின்னு கேட்டால், அந்த சரஸ்வதியினுடைய அந்த சக்தி இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபிச்சு இருக்கும். அப்போ அந்த சக்தியை நாம் பெறுவது எப்படி அப்படின்னு கேட்டால், பூஜைகளை செய்வதின் மூலமாக. சாரதா தேவி, சரஸ்வதி தேவி ரெண்டு பேரும் ஒருவங்க தான். அவங்க வந்து கையில் வீணையை வந்து வச்சிட்ருப்பாங்க. ஷியாமலா தேவியும் அவர்கள்தான் கையில் வீணையை வந்து வச்சிட்ருப்பாங்க. நாளைய தினம் வெண்மை நிற மலர்கள். உங்கள் வீட்டில் வந்து ஷியாமலா தேவியினுடைய படம் இல்லை, சாரதா தேவியினுடைய படம் இல்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் வந்து சரஸ்வதி தேவியினுடைய படம் இருக்கும். வெண்மையான மலர்களை வந்து ஆரமாக தொடுத்து தாயாருக்கு சமர்ப்பணம் செய்யலாம். வெண்மையான பலகாரங்கள், அதாவது பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம் இந்த மாதிரி தேவிக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். பால் இந்த மாதிரி. அடுத்து நாளைய தினம் சரஸ்வதி தேவியை நாம் அர்ச்சனை செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு பேர். ஸ்ரீ அப்படின்னா மகாலட்சுமி அப்படின்னு அர்த்தம். அதனால் மகாலட்சுமி தாயாரையும் நாளைய தினம் ஆராதனை செய்யலாம். அவர்களுக்கு உண்டான அந்த அஷ்டோத்திரங்களால் அவர்களை அர்ச்சனை செய்து நைவேத்தியம் வச்சுட்டு குழந்தைகளை அர்ச்சனை செய்ய சொல்லுங்க. நீங்கள் ஸ்லோகங்களை படிங்க, குழந்தைகளை வந்து அர்ச்சனை செய்ய சொல்லுங்க. உங்களுடைய பசங்க பெரியவங்க அப்படின்னா அவர்களையே அந்த போற்றிகளோ அஷ்டோத்திரங்களோ படிக்க சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க, அல்லது அவர்களையே அர்ச்சனையும் பண்ண சொல்லுங்க. இதன் மூலமாக தாயாரின் பரிபூர்ண அனுகிரகம் ஏற்பட்டு அந்த புத்தி கூர்மை, மேதா சக்தி அப்படின்றது வந்து மேலோங்கும். அதனால் வெண்மை நிற மலர்களால் மாலை கட்டி போடுவது, வெண்மை நிற மலர்களால் அர்ச்சனை செய்வது, வெண்மை நிற பலகாரங்கள் நாம் வந்து நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்வது, தேங்காயை உடைத்து அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்வது, சரஸ்வதி தேவியினுடைய சன்னிதானம் இருந்தால் அங்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்வது, இதெல்லாம் ஸ்ரீ பஞ்சமியான நாளையோ அல்லது நாளைய மறுநாளோ நாம் செய்யும்போது தாயாரின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். இந்த அனுகிரகம் வந்து நம்முடைய வாழ்க்கையில நாம் முன்னேறுவதற்கு இந்த அனுகிரகங்கள் நமக்கு பக்க பலமாக இருந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஆராவை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாமே நல்லபடியாக நடப்பதற்கு இந்த மாதிரி நல்ல நாட்களில் நாம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு நன்மையை கொண்டு தரும். அதனால் முடிந்தவர்களும் சரி, முடியாதவர்களும் சரி, முயற்சி செய்தாவது நாளைய தினம் இந்த பூஜைகளை நிச்சயமாக செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.